இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, பேசி முடிவு பண்ணிக்கலாம் எதுவா இருந்தாலும்.
பேசுறதுக்கு என்ன அர்ஜுனனா இருக்கு சொல்லுங்க? பேசுறதுக்கு என்ன இருக்கு? அவர் பாட்டுக்கு கட கட கடன்னு என்ன தோணுதோ அவர் பாட்டுக்கு பேசி முடிச்சிட்டாரு. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இப்படி எல்லாம் இவர் பேசுவாருன்னு சத்தியமா நான் நினைச்சு கூட பார்க்கல அர்ஜுனண்ணா. விடுடி அஞ்சு, சரி விடு, அவர் ஏதோ ஒரு டென்ஷன்ல பேசியிருப்பாரு, விடு.
ஆ மச்சான் நான் வரேன். சரவணா இருங்க, எங்க கிளம்பிட்டீங்க? இல்ல மச்சான் நான் கிளம்புறேன். சரவணா ஒரு நிமிஷம் வரேன் மச்சான்.
ஓ சரி விடு அஞ்சு, என்ன பண்றது? எங்க குட்டி படுத்திருக்காங்க அக்கா. சரி, வாங்க அதை பாப்போம். பாப்பாவை குட்டிம்மா, நான் எடுத்துட்டு வந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. அத்தை எடுத்துட்டு வந்தது நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? அழகா இருக்காடி அஞ்சு. நான் சிம்பிளாக தாண்டி எடுத்துட்டு வந்தேன் இப்போ போடுற மாதிரி. இன்னொரு நாள் நல்லா கிராண்டாக சூப்பராக ஒரு கவுன் மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன்டி. தப்பா எடுத்துக்காத, என்னடா சிம்பிளாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு. அக்கா பரவாயில்லக்கா, இப்போ கிராண்டாக எடுத்தாலும் இப்போவா போட முடியும், வச்சு தான் போடுற மாதிரி இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, இதுதான் சூப்பராக இருக்கும். நல்லா அழகாக தான்க்கா இருக்குது, சிம்பிளாக நல்லா ஸ்லீவ்லெஸ்ஸாக. ஆ ஓகேடி அஞ்சு, நல்லா இருக்குல்ல? உனக்கு பிடிச்சிருக்குல்ல? ஹாப்பி தான். இன்னும் ஏன் அழுதுகிட்டே இருக்க குட்டிமா? உன்னால் பாரு எவ்வளோ ப்ராப்ளம் அப்படின்னு. உன் அப்பாவுக்கும் அம்மாக்கும் ப்ராப்ளம் ஆயிடுச்சுடி தங்கம். அப்படியே பாரு அந்த வெக்கி மாதிரியே இருக்கியான். ஏன் குட்டிமா அந்த பாய மாதிரி பறந்துருக்க நீ? அழகா உன் அம்மா மாதிரி பிறந்திருக்கலாம்ல, க்யூட்டா ஏஞ்சல் மாதிரி. அந்த பொறுக்கி பைய மாதிரியே பிறந்திருக்க. சரி ஓகே, ஏதோ அந்த பொறுக்கி பைய மாதிரி நீயும் வளராம அழகா குட் கேர்ளாக வளரணும். என்னம்மா பா சரியா? எப்படி அழகா பார்க்குற அர்ஜுன் மாமா. ச்சே, இவளுக்கு இப்படி ஒரு நிலமை. என்னதான் இருந்தாலும் தாய்கிட்ட வளர்ற மாதிரி வராது எந்த பிள்ளையும். சரி ஓகே அஞ்சு, உனக்கு என்ன தோணுதோ அதை நீ செய். பாவம் அந்த பொண்ணும் குழந்தை இல்லாமல் அப்படி இருக்கு. கொடுக்கறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனசார நிம்மதியாக மன தைரியத்தோட நாம் குழந்தை இல்லாமல் இருக்கணும், ஸ்பேஸ் பண்ணணும், நமக்கு அடுத்த குழந்தை பிறக்குங்கிற நம்பிக்கையோட முழு மனசோட கொடுக்கணும். அதோட ஐயோ கொடுத்துட்டோமே ஐயோ கொடுத்துட்டோமே நினச்சி கொடுக்காத, சரியா? ஏன்னா அவங்களும் பாவம், ஓகேவா? நான் இப்போவும் சொல்கிறேன், அந்த வெக்கிக்காக சத்தியமாக நான் பேச கிடையாது, அந்த பொண்ணுக்காக தான். ஒரு பொண்ணு சொல்கிறீல, அவனை கல்யாணம் பண்ணியிருக்க பொண்ணு, அவளுக்காக நான் சொல்கிறேன். அந்த விக்கிக்காகலாம் நீ குழந்தைய கொடுக்காத, அந்த பொண்ணை நம்பி மட்டும் கொடு, சரியா? உண்மையாக்கா நான் அந்த பொண்ணை நம்பி தான் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போவே தெரிஞ்சிருச்சு சரவணோட லட்சணம் என்னன்னு. இனியும் இந்த குழந்தைய நான் கையில் வச்சுருந்தேன்னா என்னோட இன்னொரு லைஃப்பை நான் மிஸ் பண்ணுற மாதிரி வரும், என்னோட குழந்தையும் நான் மிஸ் பண்ணுற மாதிரி வரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நல்ல பொண்ணுக்கிட்ட நல்லபடியாக குழந்தையும் இல்லை அவங்களுக்கு, வேற ஒரு குழந்தை இருந்தால் கூட பயப்படுவேன். வேற குழந்தையும் இல்லை, இந்த குழந்தைய அவள் நல்லா பார்த்துப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குக்கா. அதனால் நம்பிக்கையை நான் அவள்கிட்ட கொடுக்கலான்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக கொடு, எந்த பிரச்சனையும் இல்லை, சரியா? எந்த பிரச்சனை வரவும் வாய்ப்பும் கிடையாது. ஓகே? ம் ஓகேக்கா.
போலாமா சத்யா?
அண்ணா சாப்பிட்டு போகலாமே.
இல்ல அஞ்சு, ஒர்க் இருக்கு, குழந்தைய பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம். தூக்கவும் தெரியாது, தூக்கி கொஞ்சலான்னு பார்த்தா அவ சிரிச்சு பேசும்போது அழகா அவ கூட பேசி விளையாடுறேன். சரியா? வரவா?
ம்
சரி வா சத்யா, கிளம்பலாம்.
ஜூ, எதை பற்றி ஃபீல் பண்ணாதடி, பார்த்துக்கலாம் ஓகேவா? நீ பாட்டு கண்டதை நினச்சி இப்போ, ஏன்னா உனக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும், டிப்ரெஷன் இருக்கும், பார்த்து தான் நடந்துக்கணும். நீ பாட்டு கண்டதை நினச்சி மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத, அப்புறம் உனக்கு தாண்டி கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், சரியா? ஓகேக்கா. கஷ்டமாக தான்க்கா இருக்கு. அதுவும் இப்போ கொஞ்ச நேரமாக ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, கஷ்டப்படுத்திட்டாங்கக்கா. இதுடி எல்லாரும் ஒரே மைண்ட் செட்டில் இருக்க மாட்டாங்கல்ல, நாமளும் கொஞ்சம் இறங்கி போகலாம், அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம் சரியா? ஏதோ பதட்டத்தில் ஒரு வார்த்தை வந்திருக்கும், நம்மளோட ஒய்ஃப் ஒரு வேளை அவங்கிட்ட பேசுவாளோ அப்படின்னு அவர் நினைக்கலாம்.
சத்யா நீ ஏமா அது இந்த அளவுக்கு பேசுறா? எப்படி உன்னால முடியுது?
அர்ஜுன் மாமா நக்கலா இருக்கா? பிச்சு போடுவேன் பிச்சு.
இல்ல இந்த அளவுக்கு சூப்பரா பேசுறா, அதான் என்னால நம்பவே முடியல.
இவர் இப்படித்தான் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு. குட்டிமா பாய்டா, அத்தை போயிட்டு வரேன். அழகா பாக்குறாடி. என்ன ஒண்ணு, இவளை பார்த்தா அவன் ஃபேஸ் கட்டு தான் எனக்கு ஞாபகம் வருது, அதனால தான் கொஞ்சம் பிடிக்கல. பார்த்தீங்களாக்கா, உங்களுக்கும் பிடிக்கலல்ல? ஏன்னா நீங்களும் அவங்ககிட்ட நல்லா ஏமாந்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நானும் நல்லா ஏமாந்து இந்த நிலைமை வரைக்கும் வந்துட்டேன். நீங்களாவது கிரேட் எஸ்கேப் ஆயிட்டீங்க, ஆனால் நான் ரொம்ப ஏமாந்துட்டேன்க்கா. ஆனால் இப்போ நல்ல வேணாம் அந்த பொண்ணு நினச்சிட்டு இருக்கு, என் குழந்தைய வேற கேட்குது, அதான்க்கா கொஞ்சம் பயம். இருடி பார்த்துக்கலாம் சரியா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நீ தான் நம்பிக்கை அந்த பொண்ணு நல்ல பொண்ணுன்னு சொல்கிறியே, அப்புறம் என்ன, நம்பிக்கையாக குழந்தைய கொடு, ஒன்றும் பிரச்சனை இருக்காதுடி. அதாக்கா நானும் நினச்சிட்டு இருக்கேன். குழந்தைங்க நல்லா இருக்குதுங்களா? தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல, விட்டுட்டு விட்டுட்டு வரீங்க எப்போ வந்தாலும். என்னம்மா பண்ணுறது, ரெண்டு பிள்ளைங்களை இழுத்துட்டு வரணும்ல, அதனால தான் மேக்ஸிமம் வெளியில் போனால் கூட்டிகிட்டு போகிறதில்ல, வீட்டிலேயே விட்டுட்டு போயிடுறது. ம் ஓகேக்கா.
என்னடி இது, இந்த ட்ரெஸ்ஸை வச்சு பார்த்துட்டு இருக்க? குட்டி பிள்ளைங்க ட்ரெஸ்ஸு அழகா கியூட்டா ப்ளூ கலர்ல இருக்கு. என்ன இது? நேத்து பார்த்தா பஞ்சு மிட்டாய் கலர்ல நீ ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தா, இன்னைக்கு பார்த்தா மங்காத்தா கோவில்ல, என்ன சொல்றது, மாரியாத்தா கோவில்ல கூழ் ஊத்துற மாதிரி உட்காந்துருக்க.
என்னங்க நக்கலா தெரியுதா? இந்த எல்லோ நல்லா இருக்கும்னு நீங்கள் தான் எடுத்து கொடுத்தீங்க. ஆனால் நான் போகிற ட்ரெஸ் எல்லாருமே நீங்கள் தான் செலக்ட் பண்ணுறீங்க. லாஸ்ட்டில் நான் போட்ட உடனே மாரியாத்தான்றீங்க, பஞ்சு மிட்டாயின்றீங்க. இதெல்லாம் ஓவரா இல்லை உங்களுக்கே? நல்லா இல்லையா?
நீ போடவும் தான் இந்த ட்ரெஸ்ஸே அழகா இருக்கு தெரியுமா?
ஓஹோ, ம் அடிச்சு விடுங்க. அப்புறம் இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு கையில் வச்சிருக்குது?
கியூட்டா இருக்கு. ஆமா, இந்த ட்ரெஸ் இப்போ எதுக்கு நீ வச்சிருக்க கையில?
ஏங்க இது நம்ம பொண்ணுக்காக எடுத்தேன்.
எப்போ?
இப்போ ஷாப்பிங் போனேன்ல.
சரி அப்போ வா.
ஆமாங்க, ஆசையாக எடுத்தேன் தெரியுமா? நல்லா இருக்கா?
அழகா கியூட்டா சூப்பரா இருக்குடி குட்டி பிள்ளை ட்ரெஸ்ஸு. பொண்ணுங்க ட்ரெஸ்ஸு நல்லா இல்லாம இருக்குமா என்ன? எவ்வளோ அழகா இருக்கு.
திடீர்னு ஏன் அதை நீ எடுத்துட்டு வந்த? எனக்கு தெரிஞ்சாகணும். குழந்தையே இன்னும் கொடுக்கல.
ஏங்க பார்த்தேங்க, பிடிச்சிருந்துச்சா சரி எடுத்து வைப்போம், நம்ம குழந்தைக்கு செட் ஆகும், அவள் இங்கே வந்ததுக்கப்புறம் அவளுக்கு ஒன்று நான் போட்டு பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி தான் இதை எடுத்துட்டேன். நல்லா இருக்குல்ல?
ம், அழகா தான் இருக்கு, சூப்பராக தான் இருக்கு. என்ன திடீர்னு குழந்தைக்கெல்லாம் எடுத்து வைக்கிற?
திரும்பவும் சொல்கிறேன் பிடிச்சிருக்கு அப்படின்னு திரும்பி திரும்பி கேட்குறீங்க.
அதெல்லாம் ஓகே. ஆர்த்தி, அந்த குழந்தை மேல ரொம்ப பாசமா இருக்கியோ? எனி டைம் குழந்தை பத்தியே பேசிட்டு இருக்கியே. அஞ்சு கண்டிப்பா கொடுத்துருமா?
ஆ டவுட்டே இல்லை, கொடுத்துட்றதா வீட்டில் எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்களாம். எனக்கு நியூஸ் வந்துச்சு. அதனால் ஒரு மூணு மாதம் மட்டும்தான் வெயிட் பண்ணணும். இப்போ எத்தனை நாள் ஆயிடுச்சு? ஃபோர் டேஸ் ஆயிடுச்சா? இன்னும் பாக்கி எத்தனை நாள் இருக்குது மூணு மாதத்தில்? கொஞ்ச நாள் தான் இருக்குது. நான் கணக்கு பண்ணிகிட்டே இருக்கேன், எப்படா முடியும் எப்படா முடியும்ன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். முடிஞ்ச உடனே பாப்பாவை தூக்கி நம்ம வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துட வேண்டியதான். என்ன ஓகே? ஏன்னா டக்குன்னு குழந்தைய தூக்கிட்டு வர முடியாது. அதுக்கு மெயின் இந்த டைமில் தான் தாய்ப்பால் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் பொண்ணு இல்லையா, நல்லபடியாக மூணு மாதம் அவங்க அம்மா மம்மிகிட்ட இருக்கட்டும், அதுக்கப்புறம் நான் தான் மம்மி. ம்
எல்லாம் ஓகே தான். இவ்வளோ ஹாப்பியாக இருக்க, எனக்கு ஒரு பக்கம் பயமா இருக்குடி. கொடுத்துட்டா பரவாயில்ல, உன் சந்தோஷம் கெட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்க உனக்கு குழந்தைய கொடுத்துட்டா ஓகே தான். கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நீ எவ்வளோ ஃபீல் பண்ணுவ?
எங்க காலையிலே அபசகுணமாக பேசிகிட்டு இருக்கீங்க? ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த மாதிரி பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது. நான் எப்போவுமே பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணுவேன். உங்கள் உங்களை லவ் பண்ணுறப்ப கூட அப்படி தான். நீங்கள் கிடப்பீங்க கிடப்பீங்க கிடப்பீங்க, இது ஒன்று மட்டும் தான் என் மனசில் ஓடிட்டே இருக்கும். இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு வந்தது, அப்போவும் நான் கைவிடலையே. நீங்கள் ஆக்சிடெண்ட்டாக படுத்த படுக்கையில் கூட இருந்தீங்க, அப்போவும் நான் உங்களை கைவிடலையே. கண்டிப்பாக நீங்கள் எனக்கு தான், கண்டிப்பாக நீங்கள் கிடப்பீங்க அப்படின்னு மட்டும் தான் என் மனசு மைண்ட் செட்டில் ஓடிட்டே இருந்தது. அதே மாதிரி எனக்கு கிடச்சிது. அது மாதிரி பாப்பா அப்போ கிடப்பா அப்படிங்கிற ம நம்பிக்கை எனக்கு வந்துட்டு மைண்ட் செட்டில் ஓடிட்டே இருக்குது, கண்டிப்பாக கிடப்பா கிடப்பான்னு. அதே மாதிரி கிடைக்கவும் போகிறா. எப்படி?
எல்லாமே ஓகே தான், கிடைச்சிட்டா ஓகே தான் விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹாப்பி தான்.
சரி சரி வாங்க, உப்புமா செஞ்சுருக்கேன்.
ஐயோ ஹாப்பியாக இருக்கேன் ஹாப்பியாக இருக்கேன் பேர்ல ரவா உப்புமா போட்டு கொல்றாளே.
ஏங்க அப்படி தப்பாக முடிவு பண்ணிட்டீங்க? ரவா உப்புமா கிடையாது, சம்பா உப்புமா, கோதுமை.
வேற அடி பாவி, உப்புமாவிலேயும் இதுல வேற வெரைட்டிஸா? சப்பா, உப்புமான்னு காதுல கேட்டாலே கொடூரம், இதுல வேற வெரைட்டி வெரைட்டி. ஆமா படுத்துறீங்கடி.
இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒரு சட்னி ட்ரை பண்ணியிருக்கேன்.
உப்புமாவுக்கா? உப்புமாவுக்கு டிஃப்ரெண்டாக வேற சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். எப்போ தேங்காய் சட்னி வச்சு கொள்ளுவ, இப்போ வேற டிஃப்ரெண்டா உப்புமாவே இங்கே பிடிக்கலையா, அதுக்கு டிஃப்ரெண்டாக சட்னி மட்டும்.
வேணாமா அப்போ?
அப்புறம் என்ன வேணாட்டு நான் பட்னியாக கிடப்பேன். போடு போடு, சாப்பிடணும், வேற வழி, சாப்பிட்டு தானே ஆகணும். வா.
சரி சரி கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க, அப்புறம் என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம் வாங்க. நாளைக்கு எதுவும் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக வேறு உப்புமா செஞ்சு தரேன்.
ஐயோ ஆத்தா, நீ எந்த உப்புமாவும் செய்ய வேணாம் ஆத்தா, பேசாம நான் பட்னியாவே கிடந்துக்கிறேன். உப்புமா செய்யறங்க பேருக்குல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வேற சட்னி, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வேற உப்புமா, படுத்தாத.
சரிங்க, பத்திரமா ட்ரெஸ்ஸை கொண்டு போய் நான் உள்ளே வச்சுட்டு வரேன்.
ஆ ஆ பத்திரமா வை.
பாப்பாக்கு தனியாக ஒரு கபோர்டை வை.
கரெக்டாக சொன்னீங்க. இன்னும் பார்க்குறதெல்லாம் வாங்கி வாங்கி வைக்கணும், அவ வரும்போது யூஸ் பண்ணுற மாதிரி. அப்படியே கபோர்டு நீங்கள பாப்பாவுக்கு ஒரு குட்டி பீரோ வாங்கினா என்ன?
கண்டிப்பாக வாங்குவோண்டி. நீ திங்ஸ்லாம் வாங்கி செட் பண்ணு, அப்புறம் வாங்கி தரேன்.
சாப்பிடு தம்பி, ஏன் பார்த்த மணிமா உட்காந்துருக்க வரிச்சு வரிச்சு சாப்பிட்டு போ. நாட்டுக்கோழி நீங்கள் வருவீங்கன்னு நான் குழம்பு வச்சு வச்சிருக்கேன். மாமா காலையிலே போய் எடுத்துட்டு வந்து தந்துட்டாரு. சரின்னு சொல்லி குழம்பு வச்சு வச்சா பிள்ளைய பார்த்ததுமே ஓட்டமாக்கும். சாப்பிட்டு தான் போகணும். சாப்பிடுங்க.
இல்லத்த, எனக்கு கொஞ்சம் பசி இல்லாத மாதிரி இருக்கு. இப்போ சாப்பிட முடியாது போல. நான் ஈவினிங் போல வந்து சாப்பிட்றேன், எடுத்து வைக்கிறீங்களா?
என்ன நீங்க என்ன பசி இல்லை? காலையில சாப்பிடாம தானே வந்திருப்பிய. சாப்பிடுங்க. சோறு வடிச்சு சோறு தான் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி வச்சிருக்கேன். வேணாம் வேணான்னா என்ன இதெல்லாம்? பாருடி அஞ்சு உன் புருஷனா. ஏமா சாப்பிட்டு போக சொல்றதுக்கு வேணாம் வேணாமா? காலையிலே லவக்குன்னு சமமா வந்துருவாரு லவக்குன்னு சமமா வந்துருவாருன்னு பாடா படுத்தி நீ இல்ல. வேணாம் வேணான்னு ஓடுறத பாரு. சொல்லு, சாப்பிட சொல்லு. அதான் சாப்பிட சொல்றாங்கல்ல, சாப்பிட்டு போலாம்ல. எவ்வளோ நேரம் ஆக போகுது?
அதுக்கு இல்லை, ஃபாஸ்ட்டாக போகணும் ஆஃபீஸு. என்ன ஃபாஸ்ட்டாக போறிய? அந்த ஆஃபீஸ்லேயே தான் இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்கியா? இப்போ கூடவா போகணும்? இல்ல அத்தை, எடுத்து வைங்க, சாயங்காலமா நான் வரேன். ஆசையா காலையில வெள்ளன கத்தால போய் வாங்கிட்டு இந்த பனியில வந்து என் பொண்டாட்டி அதுவும் அவ கையில சமைச்சு வச்சிருக்கா. பிடிக்கல பிடிக்கல எனக்கு வேணாம் சாப்பிட முடியல அப்புறம் என்ன தம்பி அர்த்தம்? காலையிலே உங்களால முடியாது, இன்னும் சாப்பிடலன்னு எனக்கு தெரியும். ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கே? என்ன உங்களுக்கு மன வருத்தம் சொல்லுங்க அதை முதல்ல.
ஏங்க ஏன் சத்தம் போடுதியப்ப? தம்பி கோச்சுக்கிறா போறாப்புல.
சாப்பிட்டு தான் போகணும். சும்மா வேணாம் வேணாம் எனக்கு வேணான்லாம் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு வேலையே கிடையாது. இவ்வளோ தூரம் சொல்கிறோம்ல, கேட்க மாட்டீங்க சொல்கிறத. சாப்பிட்டு தான் போகணும்னு சொன்னால் சாப்பிட்டு தான் போகணும். சாப்பிடுங்க முதல்ல. இல்லை மாமா, அது வந்து திரும்பவுமா திரும்பவுமா என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன மனசுல ஓடிட்டு இருக்கு முதல்ல அதை சொல்லணும். அதை சொல்லியே ஆகணும். இப்ப உங்க மனசுல என்ன ஓடிட்டு இருக்கு? குழந்தைய பத்தி எதுவுமா? மாமா இப்ப எதுக்கு கண்டதையும் கேட்டு என்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சரிங்களா? ஆ உன்ன ஆள் ஆளுக்கு குழந்தைய பத்தியா குழந்தைய பத்தியா குழந்தைய பத்தியான்னு எனக்கு புரியல. ஏன் இப்படி எல்லாரும் என்கிட்ட கேக்குறீங்கன்னு எனக்கு புரியல. நான் எதை பத்தியுமே நினைக்கல. ஆனா நீ உங்களுக்கு தான் அப்படிலாம் தோணுதுன்னு நினைக்கிறேன். அப்போ நீங்க சொல்லாம கொள்ளாம சாப்பிட்டுட்டு அழகா போகலாம்ல. நீங்க ஏன் அப்படி பண்றீங்க? அப்ப நாங்க எங்களுக்கு இப்படிதான் தோணுது, ஒருவேளை அப்படியா இருக்குமோ, இல்ல ஒருவேளை இப்படியா இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. இல்ல நீங்க நினைக்கிறது தான் தப்பு. அப்படியும் கிடையாது, இப்படியும் கிடையாது, எப்படியும் கிடையாது.
ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க? விடுங்க, குழந்தை தூங்கிட்டு இருந்தா.
பின்ன என்னம்மா இந்த பையன் பண்றது மட்டும் கரெக்டா? கோபம் தான் எனக்கு வருது. சாப்பிடுங்க மாப்பிள்ள. ஐயோ தயவு செஞ்சு சத்தம் போடாதீங்க, நான் சாப்பிட்டுட்டு போறேன் போதுமா? சும்மா ஆள் ஆளுக்கு ஏதாவது ஒன்று மனசுல நினைச்சிருக்கேன் மனசுல நினைச்சிருக்கேன்ட்டு.